السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي شرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن من عباد الله رجال رجالا لو أقسم على الله لأبر أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமிக்க ஜும்மாவுடைய நன்னாளிலே அல்லாஹ் சுபானு தஆலா நம் அனைவர்களுக்கும் நீண்ட நாள் ஹயாத்தையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் இந்த உலகில் இருக்கும் காலம் முழுக்க ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் ஆஹிர் மாதம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பிறக்க இருக்கின்றது. ரபியுல் ஆஹிர் என்று சொன்னால் நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியவர்கள் வலிமார்கள், இறை நேசர்கள் நம்முடைய நினைவில் இந்த மாதங்கள் முழுக்க நிறைந்திருப்பார்கள். வலிமார்கள் என்று சொன்னால் முகத்தை சுளிப்பதற்குண்டான இடத்தில் இருப்பவர்கள் கிடையாது. இறை நேசர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் நம்முடைய கண்களுக்கு தெரியாமல் வாழக்கூடியவர்கள், வாழ்ந்தவர்கள், இன்றும் நமக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள்.
இந்த உலகத்தினுடைய இயக்கத்திற்கு முக்கிய காரணமானவர்களில் வலிமார்களும் ஒருவர்கள். இந்த உலகம் இயங்குவதற்கு முக்கியமான காரணங்களில் பல இருந்தாலும் அதில் வலிமார்களும் ஒரு காரணகர்த்தாக்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வலிமார்களுடைய தன்மைகளை அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். இந்த வலிமார்கள், இறை நேசர்கள், லா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்கள் எதிர்காலத்தை பற்றி எந்த விதமான பயமும் அவர்கள் கொள்ள மாட்டார்கள். என்னுடைய எதிர்காலம் இப்படி இருக்கணும் என்ற பயம் அவர்களிடத்தில் இருக்காது. வலாஹும் யஹ்சனூன், கடந்த காலம் பற்றிய கவலையும் அவர்களிடத்தில் இருக்காது. கடந்த காலத்தில் நான் இப்படி வாழ்ந்து விட்டேனே, இப்படி வாழ்ந்து இருக்கலாமே என்ற கவலை வலிமார்களிடத்தில், இறைநேசர்களிடத்தில் இருக்காது என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றார். மற்றொரு இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வலிமார்களுடைய பண்புகளை சொல்லும் பொழுது, அல்லதீன ஆமனு, அவர்கள் அல்லாஹுவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். இந்த வலிமார்கள், இறை நேசர்கள், அல்லதீன ஆமனு, அல்லாஹு மீது அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கையை அவர்கள் கொண்டிருப்பார்கள். வகானு யத்தகூன், அவர்கள் இரையச்சமுடையவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றார். ஆக இரையச்சம் என்றால் என்ன என்பதை நாம் கற்றுக்கொள்வதற்கு வலிமார்களை நேசித்தால், அவர்களோடு உண்டான தொடர்பை நாம் வைத்துக் கொண்டால் இறை அச்சம் என்றால் என்ன, தக்குவா என்றால் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அல் குர்ஆன் ஷரீஃபிலே பத்தொன்பதாவது ஜுசுவிலே சூரத்துல் நம்முல் என்று சொல்லக்கூடிய எறும்புகள் என்று தலையிடப்பட்ட தலையங்கமிடப்பட்ட ஒரு சூரா இருக்குகின்றது. அதிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகள், அவர்கள் சார்ந்த செய்திகள் அதிலே இடம்பெற்றிருக்கும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபா நாட்டு இளவரசிக்கு தூதுவத்துவ செய்தியை எடுத்து செல்வதற்காக வேண்டி பல்வேறுபட்ட முனைப்புகளை காட்டினார்கள். அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹுதுஹுது என்று சொல்லக்கூடிய பறவையின் மூலமாக அந்த சஃபா நாட்டிலே என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை அந்த பறவையின் மூலமாக தெரிந்து கொண்டார்கள். அந்த ஹுதுஹுது என்று சொல்லக்கூடிய பறவையின் மூலமாக ஏகத்துவத்தின் பக்கம் அந்த நாட்டு மக்களுக்கு அழைப்பு கொடுத்தார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
தன்னுடைய நபித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி சையதினா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபா நாட்டு இளவரசியை இங்கே வருவதற்குண்டான அழைப்பு பணியை அவர்கள் மேற்கொண்டார்கள். அவர்களுடைய சிம்மாசனம் எனக்கு முன்பாக வர வேண்டும், யார் அதை எடுத்து வருவது? கண்ணியத்துக்குரியவர்களே, இது அல் குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெற்று இருக்கின்றது. சஃபா நாட்டு இளவரசியினுடைய சிம்மாசனத்தை எனக்கு முன்பாக யார் எடுத்து வருவது? அப்ப ஜின்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்கின்றான், கால இஃப்ரீத்து மினல் ஜின்னி. இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய ஜின் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்னதாம், ஆனா ஆதீக பிஹி கபல அன் தகூம மிம் மகாமி, நீங்கள் எழுந்திருப்பதற்கு முன்பாக அந்த சிம்மாசனத்தை உங்களுக்கு முன்பாக வந்து நான் வைக்குகிறேன். நீங்கள் அந்த இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்பாக சஃபா நாட்டு இளவரசினுடைய சிம்மாசனத்தை இங்கு கொண்டு வந்து நான் தருகிறேன். இன்னஹு கவியுன் அமீன், ஏனென்றால் நான் சக்தி உள்ளவனாகவும் நம்பிக்கைக்கு உரியவனாகவும் இருக்குகிறேன் என்று அந்த இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய ஜின் சொன்னதாக அல் குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெற்று இருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போது அந்த சபையிலே ஒருவர் இருக்குகிறார். அவர் எழு எழு எழுந்து நின்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே பேசுகின்றார்கள். இதுவும் அல் குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெற்று இருக்கின்றது. காலல்லதீன இந்தஹு இல்முன் மினல் கிதாபி, அந்த எழுந்தவர் யார் என்று குர்ஆனுடைய வசனம் சொல்லும் பொழுது வேதங்களுடைய ஞானம் பெற்ற ஒரு மனிதர் எழுந்து சொன்னார், ஆனா ஆதீக பிஹி கபல ஐயர்த்தத்த இலைக்க தர்ஃபுக. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன் எழுந்து சொன்னாராம், உங்களுடைய பார்வை மாறுவதற்குள்ளாக அந்த சிம்மாசனத்தை உங்களுக்கு முன்பாக நான் கொண்டு வந்து தருகிறேன். அதாவது கண் சிமிட்டுவதற்கு முன்பாக அந்த சஃபா நாட்டினுடைய இளவரசனுடைய சிம்மாசனத்தை உங்களுக்கு முன்பாக நான் வந்து வைக்குகிறேன் என்று அந்த வேதத்தினுடைய ஞானத்தை கற்ற அந்த மனிதர் சொன்னதாக அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. அருமையானவர்களே, அதே போன்று கண் சிமிட்டுவதற்கு முன்பாக சஃபா நாட்டினுடைய இளவரசனுடைய சிம்மாசனத்தை ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பாக வந்து நிறுத்தினார். அவர் யார் என்று தப்சீரிலே நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஆசிப் பின் பர்ஹியா என்று சொல்லக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு இறைநேசர். ஆசிப் பின் பர்ஹியா என்று சொல்லப்படக்கூடிய சுலைமான் அலை அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு இறைநேசர்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவினால் குன், நீ ஆகு என்று சொன்னால் ஃபயகுன், அது உடனே ஆகிவிடும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆசிப் பின் பர்ஹியாவிடத்திலே கேட்கின்றார்கள், இது எப்படி உங்களால் முடிந்தது? கண் சிமிட்டுவதற்கு முன்பாக சஃபா நாட்டினுடைய இளவரசனுடைய சிம்மாசனத்தை எனக்கு முன்பாக வை வைக்க எவ்வாறு முடிந்தது? ஆசிப் பின் பர்ஹியா அவர்கள் சொன்னார்களாம், அல் குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெற்று இருக்கின்றது, நாம் ஒரு புதிய வாகனத்தை வாங்கினால் அல்லது நம்முடைய புதிய வீட்டை நாம் கட்டி முடித்தால் இந்த வாசகத்தை நம்முடைய நிலையிலே ஒவ்வொரு வீடுகளிலும் பொறுக்கப்பட்டிருக்கும். ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. இந்த கண் சிமிட்டுவதற்கு முன்பாக அந்த சிம்மாசனத்தை உங்களுக்கு முன்பாக வந்து சமர்ப்பணம் செய்வதற்கு ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, என்னுடைய ரப்பு எனக்கு சேர்ந்த எனக்கு செய்த அருட்கொடை என்று ஆசிப் இப்னு பர்ஹியா அவர்கள் சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் ஆசிப் பின் பர்ஹியா என்று சொல்லக்கூடிய இறைநேசர் வாழ்ந்திருக்கின்றார்கள். தப்சீரிலே இன்னொரு செய்தியாக வருகின்றது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி சொன்னார்களாம், என்னுடைய காலத்திலே ஆசிப் பின் பர்ஹியா என்று சொல்லக்கூடிய இந்த இறைநேசரை என்னுடைய காலத்திலே வாழச் செய்திருக்கின்றானே ரப்புல் ஆலமின் அல்லாஹ், இது ஹாதா மின் ஃபதுல் ரப்பி, எனக்கு ரப்புல் ஆலமின் அல்லாஹ் செய்த பெரும் அருட்கொடை என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாகவும் தப்சீர்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய காலங்களிலும் வலிமார்கள் இறைநேசர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கண்களுக்கு தெரியாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபிமார்களுக்கு வழங்கியது முஅஜிஸா, அற்புதம். வலிமார்களுக்கு வழங்கியது கராமத் என்று சொல்லக்கூடிய ஒரு பேர் அற்புதம். நபிமார்களோடு முஅஜிஸா என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதங்கள் இனிமேல் நபிமார்கள் வரப்போவது கிடையாது, அது நிறைவு பெற்று விட்டது. ஆனால் கராமத் என்று சொல்லக்கூடியது இந்த உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கும் வரை கராமத்துக்கள் நடைபெற்று கொண்டே இருக்கும். வரிமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மிகவும் போற்றுதலுக்கு உரியவர்கள். அவர்கள் மீது உண்டான மதிப்பு மரியாதை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். சூரா கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய சூரா வெள்ளிக்கிழமை ஓதுவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுன்னத்தாக்கிய விஷயம். சூரா கஹ்ஃப் அந்த கஹ்ஃப் சூராவிலே குகைவாசிகள் சம்பந்தப்பட்ட செய்திகள் வரும். அதிலே ஏழு நபர்கள் அந்த குகையிலே சென்று அடைக்கலம் புகுந்தார்கள். அவர்கள் நீண்ட நாட்கள் அதிலே தங்கினார்கள் என்ற செய்திகள் எல்லாம் அந்த சூறாவிலே இடம்பெற்றிருக்கும். அருமையானவர்களே, அந்த ஏழு நபர்களும் இறை நேசர்கள். அந்த குகையிலே தங்கிய ஏழு நபர்களும் இறை நேசர்கள். குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுகின்றான், வல்லபிசு ஃபீ கஃபி ஸலாஸ மிஅத்தி சினீன வஸ்தாது திஸ்ஆ. மக்களெல்லாம் பேசிக் கொண்டார்களாம், அந்த இறை நேசர்கள் அந்த குகையிலே முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் தங்கியிருந்தார்கள், தூங்கினார்கள் என்று மக்கள் பேசிக்கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் எத்தனை ஆண்டுகள் அங்கே தங்கினார்கள் என்ற செய்தியை இதிலே குறிப்பிடுகின்றான். வல்லபிசு ஃபீ கஃபி ஸலாஸ மிஅத்தின் சினீன வஸ்தாது திஸ்ஆ, முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் அவர்களை நாம் தூங்க வைத்தோம். இப்ப அந்த குகைவாசிகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் தூங்க வைத்தார். அவர்கள் பாவத்திற்கு பயந்து அந்த பாவத்தில் அந்த நாட்டு மூழ்கி இருந்த காலகட்டத்திலே அதிலிருந்து தப்பித்து குகையிலே தஞ்சம் புகுந்தார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். அந்த ஏழு நபர்களும் இறை நேசர்கள் என்று தப்சீர்களை நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, எத்தனை ஆண்டுகள் அவர்கள் தங்கினார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் முன்னூத்தி ஒன்பதாக குறிப்பிட்டு விட்டு, குல் ஆலமு பிமா லபிசு, நான் அவர்கள் எத்தனை காலங்கள் தங்கினார்கள் என்பதை நான் அறிந்தவன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் திட்டவட்டமாக அவர்கள் முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் தூங்க வைத்தோம் அந்த குகையிலே என்று இந்த வசனத்திலே குறிப்பிட்டு தருகின்றார். அதோடு ஒரு நாயும் அவர்களோடு தங்கியது. அருமையானவர்களே, அதையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது சூரா கஹ்ஃபிலேயே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வ கல்புஹும் பாசித்துன் திராஇஹி பில் வசீத். அவர்களோடு இருந்த நாய் குகைக்கு முன்பாக முன்னங்காலால் ஊன்றி நின்றது. அந்த அந்த குகைக்கு முன்பாக முன்னங்காலால் அந்த நாய் ஊன்றி நின்றது என்ற செய்தியை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் குறிப்பிட்டு தருகின்றான். தப்சீரிலே ஒரு செய்தி வருகின்றது. அந்த குகைவாசிகள் குகைக்குள் போகுவதற்கு முன்பாக பின்னாடியே நாயும் வந்ததாம். அப்போது அவர்கள் துரத்தி விட்டார்களாம். தப்சீரில் இந்த செய்திகள் வருகின்றது. அவர்கள் அந்த நாயை துரத்தி விட்டார்களாம். ஒன்று இரண்டு தடவைக்கு மேலாக அவர்கள் துரத்தும் பொழுது நாய் பேசியது என்று தப்சீரில் இடம்பெற்று இருக்கின்றது. அலா உஹிப்பு அஹ்பாப் அல்லாஹ், நாய் பேசியதாம் அந்த குகைவாசிகளிடத்திலே. அல்லாஹ் யாரை நேசிக்குகின்றானோ அவர்களை நான் நேசிக்க கூடாதா? அந்த நாய் பேசியதா. அல்லாஹ் யாரை நேசிக்குகின்றானோ அவர்களோடு நான் பேசக்கூடாதா, நான் நேசிக்க கூடாதா என்று அந்த நாய் பேசிவிட்டு, உங்களை ஒருபோதும் நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன், உங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக வேண்டித்தான் நான் வந்திருக்கின்றேன் என்று அந்த நாய் பேசியதாக நாம் பார்க்க முடிகின்றது. ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தப்சீரிலே இன்னொரு செய்தி, மிகவும் ஒரு அற்புதமான செய்தி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாக இருக்கும் பொழுது, அல்லாஹ் சொல்லிய வழியில் நடக்கும் பொழுது சொர்க்கத்தை பரிசாக தருகிறார். அதே சொர்க்கத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சில பிராணிகளுக்கும் வழங்குகின்றான், சில கால்நடைகளுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கொடுக்குகின்றான். அதில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து போனவர்கள் மீது மாட்டினுடைய வாலினால் அடித்தார்கள். அப்பொழுது பயன்பட்ட அந்த பசுமாடு சொர்க்கத்திற்குள் நுழையும் என்று தப்சீரிலே நாம் பார்க்க முடிகின்றது. அதே போன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்த மீன் சொர்க்கத்திலே நுழையும் என்று நாம் தப்சீரிலே பார்க்க முடிகின்றது. அதே போன்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்த ஹுதுஹுது என்று சொல்லக்கூடிய பறவை அது சொர்க்கத்திலே நுழையும். கஅஃபு வாசிகளோடு தங்கியிருந்த நாயும் சொர்க்கத்திலே நுழையும் என்று நாம் தப்சீர்களிலே பார்க்க முடிகின்றது. காரணம், இறை நேசர்களோடு அந்த பிராணிகள் இருந்தது. அதனுடைய தொடர்பினால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பிராணிகளையும் சொர்க்கத்திலே நுழையும் அளவுக்கு உண்டான ஒரு தரத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உருவாக்கி தருகிறார். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பொதுவாக நாய் என்று சொன்னால் நம் நஜீஸ், அது அசுத்தமானது. ஒருவர் மீது அந்த நாய் உரசி விட்டால் ஏழு தடவை தேய்த்து கழுவணுங்கிறது மார்க்க சட்டம். அதில் ஒரு தடவை மண்ணை போயிட்டு சுத்தமாக தேய்த்து கழுவ வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய சட்டம். அப்படிப்பட்ட அருவருப்பான அந்த நாயும் இறை நேசர்களுடைய தொடர்பினால் சொர்க்கம் செல்லக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக இறை நேசர்களோடு நம்முடைய தொடர்பு இருக்கும் பொழுது நம்மை சொர்க்கத்தின் பக்கம் அது இட்டுச் செல்லும் என்பதை நாம் இந்த வரலாற்று நிகழ்ச்சிகள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இறை நேசர்கள் மீது உண்டான அந்த தொடர்பு இருக்குகின்றதே, நல்ல அடியார்களோடு இருக்கக்கூடிய தொடர்பு இருக்குகின்றதே, நம்முடைய வாழ்க்கையை அப்படியே முன்னேற்பாடு முன்னேற்றின் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதை நாம் பார்க்க முடிகின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எங்களுடைய வாழ்க்கையில் கிடைத்த உச்சகட்டமான சந்தோஷம் இரண்டு.
அதிலே ஒன்றை குறிப்பிடுகின்றார்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், எப்பொழுது எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை செய்தியை சொன்னார்களோ, தான் நபி என்ற இறை செய்தியை சொன்னார்களோ, உடனே நாங்கள் ஏற்றுக்கொண்டோமே, அது எங்களுடைய வாழ்க்கையில் கிடைத்த சந்தோஷத்தினுடைய உச்சகட்ட நாள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள். மற்றொன்று இன்னொரு நாள் என்னவென்று சொன்னால், ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பாருக்கு ஒரு கிராமப்புறத்து தோழர் வருகிறார். வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கின்றார், மத்தஸ்ஸா, கியாமத்து நாள் எப்பொழுது வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வமா அதத லஹா, கியாமத்து நாள் வருவது உறுதி, நீ அதற்காக வேண்டி என்ன முன் தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறாய்? இந்த சஹா அந்த கிராமப்புறத்து தோழரிடத்திலே நபிகளார் கேட்கின்றார்கள், கியாமத்து வருவது உறுதி, அந்த கியாமத்து வருவதற்கு முன்பாக முன் ஏற்பாடாக நீ என்ன செய்து வைத்திருக்கிறாய்? அவர் சொன்னாராம், வமா அதத்து கசீர சலாத்தின் வசியாமின் கசரத்து திலாவா. யா ரசூலல்லாஹ், நான் நிறைய தொழுகையோ அல்லது நோன்பையோ அல்லது சதக்காவையோ அல்லது அதிகமாக திருக்குர்ஆன் ஷரீஃபை நான் ஓதக்கூடியவனாக இல்லை. வலாக்கின் உஹிப்புல்லாஹ் வ ரசூலா, என்றாலும் நாம் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் மிகவும் நேசிக்கிறேன். நான் அதிகமான இபாதத்தில் ஈடுபட்டவன் கிடையாது, என்றாலும் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நான் நேசிக்கின்றேன் யா ரசூலல்லாஹ். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது ஒரு வார்த்தையை சொன்னார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் யாரை நேசிக்கின்றாரோ அவரோடு நாளை இருப்பார், நாளை கியாமத்திலே அவர் இருப்பார் என்று எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த வார்த்தையை கேட்டதும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நாங்கள் பெருமானாரோடு இருக்கிறோம், பெருமானாரோடு சூழ்ந்திருக்கக்கூடிய நல்ல அடியார்களோடு நாங்கள் இருக்குகின்றோம் என்ற சந்தோஷத்தினுடைய உச்சத்தை அடைந்த நாள் இன்று என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் நமக்கு செய்திகளாக வருகின்றது. காரணம், பெருமானாருடைய காலத்தோடு நல்ல அமல்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஏராளமான சஹாபாக்கள் இருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்நேரமும் அமல்களில் ஈடுபட்டு கொண்டே இருந்தார்கள். அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அமல்களில் ஆர்வம் காட்டி அதிகமான அமல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய நன்மை, அவருடைய அமல்கள் எவ்வாறு இருந்தது, அதற்கு ஒரு ஹதீஸ், ஒரு வரலாற்று செய்தி உதாரணமாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய மடியிலே படுத்திருக்கின்றார்கள். அப்பொழுது நபிகளாரும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் வானை நோக்கி பார்க்குகின்றார்கள். பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் அங்கே ஜொலித்து கொண்டிருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த லட்சக்கணக்கான நட்சத்திரங்களை போன்று உங்களுடைய உம்மத்திலே அமல் செய்தவர் யார் யார் ரசூலல்லாஹ்? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய கேள்வியில ஒரு உள்ள அர்த்தமும் இருக்குது. இந்த லட்சக்கணக்கான நட்சத்திரங்களை போன்று உங்களுடைய உம்மத்தில் அதிகமான அமல்களில் ஈடுபட்டவர் யார் என்று கேட்குகின்றார்கள். அவருடைய உள்ளத்தில் என்னுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் என்ற எண்ணத்திலே கேட்குகின்றார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், என்னுடைய உம்மத்திலே இந்த பல லட்ச நட்சத்திரங்களை போன்று அமல் செய்தவர் இருக்கின்றார்கள். அவர்கள் அமீருல் முஃமினீன் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இவர்கள் எதிர்பார்த்தது என்ன? தன்னுடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களைத்தான் பெருமானார் சொல்வார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய அமல்கள் அவ்வளவு உயர்ந்தது. ஆனால் பெருமானாருடைய வார்த்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நட்சத்திரங்களை போன்று அமல் செய்தவர்கள், அதனுடைய நன்மைக்கு சொந்தக்காரர்கள் என்று சொன்னதும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய முகம் மாறியது. அவருடைய முகம் மாறியது. தன்னுடைய தந்தையை சொல்வார்கள் என்று எதிர்பார்த்தது அது நடைபெறவில்லை. இதை உணர்ந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தந்தையைத்தான் நான் சொல்வேன் என்பதாக நீ நினைத்து கொண்டுதானே கேட்டாய் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தந்தையினுடைய அமல் இருக்குகின்றதே, இந்த பல லட்ச நட்சத்திரங்களுக்கு அவர்கள் செய்த ஒரு நாளுடைய நன்மைக்கு சமமாகாது என்றார்கள். அந்த அளவுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அமல்களிலே ஈடுபட்டவர்கள். இதே போன்று ஒவ்வொரு சஹாபியினுடைய சிறப்புகளையும் நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இன்னை சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இப்படிப்பட்ட நல்லவர்களோடு உண்டான தொடர்பு எனக்கு என்னிடத்திலே இருந்தது, என்னுடைய தோழர்களிடத்தில் இருந்தது. இப்படிப்பட்ட காலத்திலே வாழக்கூடிய பாக்கியத்தை நான் பெற்றிருந்தேனே, இது என்னுடைய வாழ்நாளில் கிடைத்த சந்தோஷமான நாட்களில் இதுவும் ஒன்று என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, யாரை அதிகம் நாம் நேசிக்குகின்றோமோ அந்த நேசம் அவர்களோடு நம்மை சேர்த்து வைக்கும். இறை நேசர்களோடு உண்டான தொடர்பு நம்முடைய வாழ்க்கையை மிக உயர்ந்த தரத்திலே இட்டு செல்லும். இது போன்ற செய்திகள் நிறைய இருக்குகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இதனுடைய தகவலை தெரியப்படுத்துவோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இறை நேசர்களோடு உண்டான தொடர்புகளை அதிகப்படுத்தி அவர்களை கண்ணியப்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான கண்ணியங்களும் உயர்வும் வந்து சேரும் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.